One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அவங்க திருமதி ராதா தேவர் மேம் அவங்க. மேம் வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
மேடம், அதாவது இப்ப பாமக ஸ்டாண்டர்டைஸ் ஆகவே 5% வாக்கு வங்கியை வைத்திருக்கும் கட்சி. இதுல வந்து திடீர்னு விரக்தியின் உச்சியில் ராமதாஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, இன்ஷியலை போட்டுக்கோ, ஆனா என் பேரை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு அன்புமணிக்கு ஒரு கட்டளை இடும் துணியில சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து நாதான் தலைவர்னு தேர்தல் ஆணையத்துக்கு லெட்டர் கொடுக்குறாரு. அந்த பக்கம் பொதுக்குழுவின் கூட்டத்தின்படி நாதான் தலைவர்னு அன்புமணி லெட்டர் கொடுக்குறாரு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிளவு அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய பிளவுங்கிறது எப்படியா இருந்தாலும் அது ஒரு ஆதாயமா இல்லைன்னா அது வந்து என்ன சொல்றது மேடம், அது ஒரு பலவீனமா இல்ல பலமா?
பயங்கரமான பலவீனம் தான்மா. இதுல எப்படி பலம் இருக்க முடியும்? 5% ஓட்டும் வந்து பிரிய போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் குடும்ப சண்டையை வந்து வெளியில கொண்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது குடும்பத்தை மையமாக வைத்து அரசியல் செய்யும் எல்லா கட்சிகளுக்கும் ஏற்படும் ஒரு செயல்தான். அது நீங்க மதிமுகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எல்லா கட்சியிலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டு.
ஓகே. ம். ம்.
ஆனா என்னன்னா, இது பொது வெளியில இவ்வளவு மோசமாக தந்தையும் மகனும் அடித்துக் கொள்வது பாமகவில் நடக்குது.
ம். சரி.
மத்தபடி இப்ப திமுகல இல்லையா? இருக்கு. அவங்களுக்குள்ளேயும் குடும்ப சண்டைகள் இருக்கு.
ம்.
மதிமுகல இல்லையா? அவங்களுக்குள்ளேயும் இருக்கு. உங்களுக்கு தேமுதிமுகல இல்லையா?
ம்.
இருக்கு. எல்லா கட்சியிலுமே இருக்கு.
ம்.
ஆனா இவர்கள் வந்து பொது வெளியில் வந்து மிக மோசமாக அடித்துக் கொள்கிறார்கள்.
ம்.
அவர் சரியா இவர் சரியான்றதெல்லாம் நான் அது அந்த இதுக்குள்ளே வரல. ஆனால் இவர்கள் செய்யும் இவர்கள் இந்த மோதலால் யார் பாதிக்கப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர்களை நம்பி இந்த கட்சிக்குள் வந்த தொண்டர்கள்.
ஓகே.
இவர்களை நம்பிதானே, குறிப்பாக வன்னியர்கள் தான் அதிகமா அந்த கட்சியில இருக்கிறாங்க. இவங்களை நம்பிதானே வர்றாங்க.
ம்.
இந்த கட்சிக்காக உயிரை விட்டவர்கள், உடைத்தவர்கள், எவ்வளோ விஷயங்களை இழந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க இவங்களை நம்பி வந்தவங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க என்ன மாதிரியான முன்னுதாரணத்தை இவங்க வந்து இது பண்றாங்க? உங்க பையனை பிடிக்காட்டி நீங்க எதுக்கு முதல்ல கட்சி, நீங்க தான் உங்க பையனை வளர்த்து விடுறீங்க.
ம்.
இப்ப நீங்களே உங்க பையனுக்கு எதிராக பேசுறீங்க.
ம்.
இப்ப உங்க மகளை கொண்டு வந்து பாக்குறீங்க.
ம்.
வெறும் குடும்பமா தானே செயல்பட்டு இருக்கு. இது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப சண்டை.
ம். ம்.
இதுல வந்து நம்ம சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. பாமக என்னும் ஒரு கட்சி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முத முதல்ல வந்தப்ப சரி டாக்டரு படிச்சவரு நல்லபடியா இது பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. ஆனா இன்றைக்கு அந்த அந்த நம்பிக்கையே எல்லாருக்கும் போயிடுச்சு கிட்டத்தட்ட.
ம்.
அந்த அளவுக்கு வந்து மோசமாக தந்தை மகன் சண்டை வந்து வெட்ட வெளிச்சமாகி நாறிக்கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்.
இதுல நாமளும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதெல்லாம் மறந்துட்டு இவங்க ஒன்று கூடி ஒழுங்காக தொண்டர்களை வழி நடத்தினால் இவர்களுக்கு நல்லது.
ம்.
எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னே தெரியல.
ம்.
ஏன் எதுக்கு அடிக்கிறாங்க? கட்சி யார் கட்சியை கைப்பற்றுவது யார்? சொத்துக்கள் யார் கையில் இருக்கணும்?
ம்.
இதை தவிர வேற என்ன சண்டை இருக்க முடியும் சொல்லுங்க பாக்கலாம்.
ம்.
அப்ப எவ்வளவு அசிங்கமான ஒரு சண்டையாக இது இருக்கு. இது வந்து 2 பேருமே அப்பா மகனா இருக்கட்டும், இவங்க 2 பேரும் அவர்களுக்குள் பேசி, அவர்களுக்குள் முடிவெடுத்து, அவர்களுக்குள் தீர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இந்த பொதுவெளியில் வந்து மிகவும் அசிங்கமாகிக் கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
பாவம் தொண்டர்கள், பாமக தொண்டர்கள் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
ம்.
இனிமேலாவது அவங்க விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான குடும்ப கட்சிகள்ல வந்து இது ரொம்ப சர்வசகஜமா நடக்கும். ஆனா இங்க வந்து இது ரொம்ப மோசமாக வெளியே வந்திருக்கு.
ம்.
அவ்வளவுதான். இப்ப திமுகவுல வந்து உங்களுக்கு கலாநிதி மாறனும், தயாநிதி மாறனும் பிரச்சனை ஆகலையா?
ம்.
ஆகுது இல்ல. அதனால வந்து குடும்ப கட்சிகள்ல வந்து குடும்பமே சண்டை போட்டுக்கும்.
ம்.
இந்த கட்சி எனக்கு தான், இதுல இருக்க சொத்தெல்லாம் எனக்கு தான் சொல்லிட்டு எல்லா கட்சியும் அந்த மாதிரி கட்சிகள்ல வந்து சண்டை வருவது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அதனாலதான் நம்ம குடும்ப அரசியல் வேண்டாம், வாரிசு அரசியல் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றது இதுக்காகத்தான்.
ம். ம். ம்.
மொத்த என்னது கட்சியையும் சரி, அந்த மாநிலத்தையும் சரி, நம்ம அந்த கட்சிக்கிட்ட போய் கொண்டு போய் அடமானம் வச்சுருவோம். அது நல்லது இல்ல.
ஓகே. மேம், லாக்அப் டெத் தமிழகத்திற்கு இது ஒன்றும் புதிது அல்ல அப்படின்னு சொன்னாலும் கூட கடந்த 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 24க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத்துகள். அது வந்து கைதியா, குற்றவாளியா, குற்றம் நிரூபிக்கப்பட்டவரா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. விசாரணை கைதிகளாக அவர்கள் இருக்கும் போதே மரணம் நேர்ந்த சம்பவங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஜித்குமார் மரணம் வந்து தமிழகத்தை ஆட்டி பார்த்து கொண்டிருக்கும் அதே நேரத்துலதான் திருமலா பால் பண்ணை அந்த அதனுடைய மேலாளர் திரு நவீன்கிறவர் வந்து இறந்திருக்கார். அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு இறந்திருக்காரு. அந்த 45 கோடி கையாடல் செய்தது, அந்த பணம் கொடுத்தேன் ஆனா அவங்க இல்லைங்கிறாங்க, மிரட்ட பாக்குறாங்க, அந்த மாதிரியான இஷ்யூஸ்ல என்னுடைய மரணம் உங்களது சாம்ராஜ்யத்தையே அசைத்து பார்க்கும்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து இப்ப இது அவர் கொடுத்த மின்னஞ்சல், நான் அதை பத்தி கேட்கல. ஆனா இந்த மாதிரியான லாக்அப் டெத் மரணங்கள் யாருடைய சாம்ராஜ்யத்தை அசைத்து பார்த்தது? இந்த கடந்த காலங்கள்லயா இருக்கட்டும், இல்ல இனி வரும் காலங்கள்லயா இருக்கட்டும். இல்ல இல்லங்க இதை ஒரு இஷ்யூவாவே மக்கள் அப்ப பேசிட்டு அப்படியே மறந்து போயிடுவாங்க அப்படின்னாலும் சொல்லுங்க மேம், உங்களுடைய பார்வை என்ன?
லாக்அப் டெத் அப்படின்னு சொல்லும்போது, காவலர்கள் கூட்டிச் செல்லும் அவர்களை அங்க வச்சு அடிக்கலாம், அடிக்காம கூட இருக்கலாம். லாக்அப்ல இறந்தாலே அது மரணம் தான். லாக்அப் மரணம்னு ஆயிடும். அதன் மேல் வந்து காவல்துறையினர் மேல் நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
அது என்ன காரணத்துக்காக இறந்து போகிறார்கள் என்பதெல்லாம் யாரும் பார்க்க போறது கிடையாது.
ம்.
ஆனால் கொடூரமாக அடித்துக் கொல்வது என்பது ஒன்று உண்டு.
ம்.
ஆனா அதெல்லாம் இப்ப தாண்டி காவல்துறையினர் எப்பயோ வந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா முன்னாடியெல்லாம் அந்த மாதிரியான மரணங்கள் வந்து 1, 2 நடக்கும்.
ம்.
இந்த மாதிரி அடிக்கிறது. ஏன்னா கடுமையான குற்றவாளிகளை வந்து அவங்கள விசாரிக்கவே வர்றதுக்கு என்று நான் வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, அடிக்கிறதெல்லாம் இருந்தது.
ம். ம்.
உங்களுக்கு அடிச்சு விஷயத்த வாங்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பதான் வந்து குற்றவாளிகள் காவலர்களை பார்த்து பயப்படுவார்கள்.
ம்.
அதுக்காக தானே காவலர்கள் கிட்ட லத்தி குடுக்குறோம் நம்ம.
ம்.
சும்மா வந்து மிரட்டுறதுக்கு இல்ல.
ம்.
அதுக்காக தான் லத்தி குடுக்குறோம்.
ம்.
அதனால குற்றவாளிகளை வந்து மிரட்டும்போது இந்த மாதிரி என்ன.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் மனித உரிமை மீறல்கள், அப்புறம் மனித உரிமைக்கான சில கோட்பாடுகள், அதெல்லாம் சட்டங்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது மிக மிகவும் குறைந்து விட்டது. அப்படிலாம் யாரும் இப்பெல்லாம் அடிக்கிறது கிடையாது, இது பண்றது கிடையாது.
ம். ம்.
மேற்கொண்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இப்ப இருக்கும் நம்மளுடைய வாழ்வியல் முறையை பொறுத்து பார்த்தீங்கன்னா, யாரோட உடம்பும் வந்து இங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்ல. ஒரு அடிக்கே தாங்காத அளவுக்கு தான் இருக்காங்க.
ம்.
ஃபுல்லா தண்ணி அடிச்சு, உடம்பெல்லாம் வீணா போனவங்க தான் அதிகமான பேர் இருக்கிறோம் இங்க. அதனால கொண்டு போய் அடிக்கிறதெல்லாம் வந்து நடக்கிறதே நடக்காது.
ம்.
நான் அடிச்சா ஒரு அடிக்க தாங்காம செத்து போயிடுவாங்க. அந்த மாரி இருக்கிறப்ப, காவலர்கள் பெரும்பாலும் இதை தவிர்க்கத்தான் செய்கிறார்கள் இங்க. இன்னும் சொல்லப்போனா குற்றவாளிகளின் கை தான் அதிகமா ஓங்கி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்க அடிக்கிறதெல்லாம் இல்ல.
ம்.
ரொம்ப என்ன சொல்றது? குறைவான ஒரு சில இடங்கள்ல தான் வந்து இந்த மாரி அடிக்கிறாங்க. அதுவும் எங்க என்ன மாதிரி ஆகுதுன்னா, அவர்களுடைய தலைமை, அவர்களுடைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், செல்வாக்கு மிக்கவர்கள் கொடுக்கும் அழுத்தத்தால் தான் இது நடக்குது நிறைய இடங்கள்ல. ஏன்னா இவங்களா போய் அடிச்சு இது பண்றதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது எதுக்கு நமக்கு வம்புன்னு போறவங்க தான் ஜாஸ்தி காவல்துறையினர்ல. ஆனால் மேலிடத்தில் இருப்பவர்கள் இவர்களை அழுத்தம் கொடுத்து அடிச்சு உண்மையை வாங்கு அப்படின்ற மாதிரிலாம் அதற்கு இணங்கி போகிற காவலர்கள், அதற்கு உதவியாக இருப்பவர்கள், இல்ல வேற வழி இல்லாமல் செய்யறவங்க அப்படின்னு ஒரு கூட்டமும் இருக்கு.
ம்.
இன்னொரு கூட்டம் வந்து என்னன்னா, அவரு சொல்றது எல்லாத்தையும் அப்படியே வேத வாக்கா எடுத்துட்டு பண்ற கூட்டம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இவங்கதான் வந்து அடிக்கிற வேலையெல்லாம் செய்யறாங்க, பொதுவாக அடிக்கிறாங்க. நம்ம அஜித்குமார் மரணத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் நடந்த மரணத்தை, இப்ப நடந்த லாக்அப் டெத் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25ன்னு சொல்றாங்க, 25, 26 மரணங்கள். அதுல எல்லாத்தையும் ஒரே கேட்டகரியில கொண்டு வர முடியாது. அஜித்குமார் மரணத்தை பொறுத்த வரைக்கும் அது லாக்அப்லயே நடக்கல. இப்ப சிசிடிவி கேமராலாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க, வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அது இயங்குவதாக சொல்கிறார்கள், நிறைய இடத்துல இயங்கவும் இல்லை. அதனால அது லாக்அப்ல வச்சு அடிக்கல, வெளியில வச்சு அடிச்சதுதான் இப்ப அது பரபரப்பை நம்ம கிளப்புச்சு. வெளியில வச்சு எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறது, சம்பந்தம் இல்லாத காவல்துறையினர் வந்து எப்படி விசாரிக்கலாம் அப்படிலாம் அந்த பிரச்சனை வந்து.
ம். ம்.
இந்த மரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றதும் அதேதான். ஒரு குற்றத்தை செய்தார் என்று கொண்டு போறாங்க. அவர் அங்க அவமானத்தில் இருந்திருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம். அப்புறம் காவல்துறையினர் மேலிடத்தின் அழுத்தத்தின் காரணமாக அவரை விசாரிக்கிற முறையே வந்து, காவல்துறையினர் விசாரிக்கிற முறையே வந்து நமக்கு சாதாரண மக்களுக்கு வந்து அது ஏற்றுக்கொள்வதாக இருக்காது.
வித்தியாசம். ம்.
கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் நமக்கு இருக்கும். மேலும் அவர்கள் அடிச்சா அது இன்னுமே அவமானமாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்துதான் அவர் மரணத்தை அவர் இறந்திருப்பார் என்று தோன்றுகிறது.
ம்.
ஆனால் இதுல ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. காவல்துறையினரை உங்கள் கைவசம் வைத்திருக்கும் போது அவர்களுக்கு என்ன மாதிரியான பாடங்கள், பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது? இதை டீல் பண்றதுக்கு இதுதான் வழிமுறையா? இன்னும் அந்த பழைய காலத்திலேயேவா நம்ம இருக்கோம்? இப்ப எவ்வளவோ வழிமுறைகள் வந்திருக்கு உண்மைகளை கண்டறிவதற்கு.
ம்.
அதெல்லாம் அவங்க வந்து எதுவுமே மாடர்னைஸ்ட் ஆகலையா அவங்க காவல்துறை?
அவங்களுக்கு இன்னும் வந்து பயிற்சிகள் வந்து அதிகமா கொடுக்கப்படவில்லையா? எப்படி விசாரிப்பது என்பதை பற்றி அவர்களுக்கு எந்த விதமான பயிற்சிகளும் தரலையா? அப்படின்லாம் நமக்கு கேள்வி வருது. அப்ப இன்றைக்கு இருக்கும் அந்த என்னது காலங்க இந்த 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 காலகட்டத்தில் ரொம்பவுமே நாகரிகமாக மாறிக்கொண்டிருக்கும் ஒரு சமுதாயத்தில் இருக்கும் நாம, அதுவும் நீங்களும் அதான் சொல்லிக்கிறீங்க, நாங்க முன்னேறிய மாநிலம், முன்னேறியது எல்லான்ட்டு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானது அப்படிலாம் பேசுறாங்க. அதெல்லாம் எந்த காலமும் போயிடுச்சு, அதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இப்போ வந்து காவல்துறையினருக்கு எப்படி பொதுமக்களிடம் நடந்து கொள்வது என்பதே தெரியலன்றதுதான் உண்மை. எப்படி பொதுமக்களிடம் நடந்து கொள்வது, குற்றவாளி யார், இல்ல சாதாரண ஜனங்கள், இல்ல அப்பாவிகள் யார் அப்படிங்கிறத தரம் பிரிக்க தெரியவில்லை. யாரு போனாலும் எதேச்சையாக பேசுறது, யாரு போனாலும் வந்து அதிகாரமாக பேசுவது, யாரு போனாலும் கேட்கறது இல்ல, எந்த வேலையும் எஃப்ஐஆர் போடுறது, சிஎஸ்ஐஆர் போடுறது, எதுவுமே செய்யறது கிடையாது. நீங்க போயிட்டு வந்து உங்களை ஒரு பொதுமக்கள், ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக என்னால் காவல் நிலையத்தில் போய் ஒரு புகாரை கொடுத்து விட்டு நிம்மதியாக என்னால வர முடியல. சரி, அந்த புகாருக்கு அப்புறம் என்ன நடக்குது, அந்த புகாரை விசாரிக்கிறீங்களா? 100க்கு 90% விசாரிக்கிறதே கிடையாது. அப்படி அவங்க விசாரிக்கணும்னா ஒண்ணு நான் பெரிய ஆளா இருக்கணும், பணம் படைத்தவளாக இருக்கணும், இல்லாட்டி பதவியில் இருக்கிறவளா. நான் வந்து அழுத்தம் கொடுத்தா இல்ல பணம் கொடுத்தா அவங்க விசாரிக்கிறாங்க. ஆனா எதுவுமே கொடுக்காம ஒரு சாதாரண மனுஷியாக நான் போய் கொடுத்தால் விசாரிப்பதே கிடையாது. இதுதான் உண்மை. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே எனக்கு பணம் இருந்து சொன்னா அடிக்கிறாங்க, நான் பதவியில இருந்து சொன்னா அடிப்பாங்க, எதுவுமே இல்லாட்டி அடிக்க மாட்டாங்க, பேசாம தான் இருப்பாங்க. அதனால என்ன, பணமும் பதவியும் வந்து காவல்துறையினரை வந்து மிகவும் அதிகமாக ஆட்டி படைக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதை வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அது யார் கீழே வருது? முதலமைச்சருக்கு கீழே வருது. அவர் இதெல்லாம் வந்து கவனிச்சிருக்கணுமா இல்லையா? ஒரு துறை உங்களுக்கு கீழே வரும்போது அவர்களை வந்து எப்படி செயல்படுறாங்க, அவர்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கான வசதிகள் என்ன செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? ஏதாவது மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லையே. காவல்துறை வந்து இன்னும் வந்து பின்னாடி தானே போயிட்டு இருக்கு. ஒண்ணு செயல்பட்டா ஓவரா செயல்பட்டு அடிச்சு கொல்றாங்க, இல்லாட்டி நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம்னு ஒதுங்குறாங்க. இந்த மாதிரி இரண்டு எக்ஸ்ட்ரீம்னு சொல்லலாம். இரண்டு வேறு நிலைப்பாடுகள் எடுக்கும் ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் செய்யறது? அவங்களுக்கு இருக்க அழுத்தம்னு அவங்க சொல்றாங்க. அந்த அழுத்தத்துக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? காவல்துறை ரிஃபார்மேஷன் ஒண்ணு இருக்குங்க. ரிஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்பயோ கமிஷன்லாம் போட்டு அவங்களும் ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் நம்முடைய காவல்துறையை சீர்திருத்துவதற்கோ, அதை வந்து முன்னேற்றுவதற்கோ, அதை மேம்படுத்துவதற்கோ எந்த விதமான திட்டமும் இந்த அரசு செய்யவே இல்லை. அதன் விளைவுகள் தான் இந்த மாதிரியான மரணங்கள், லாக்அப்ல நடக்கிற மரணங்கள். அது வந்து ஒரு சாதாரண மனுஷியாக நம்ம அனுபவிக்கும் போது அது நமக்கு தெரியும். அது எந்த குற்றவாளியாக இருந்தாலும் சரி, ஒரு மரணம் என்பது வந்து அந்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையாக நம்ம பார்க்கிறோம். அது அவன் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட பிறகு கொடுக்கப்படும் ஒரு தண்டனை. அது நிரூபிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்றாங்க. அது வந்து நல்லதற்கல்ல. ஏன்னா அது இறப்பவர்கள் குற்றவாளிகளா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இப்ப சாதாரண மனிதர்களின் உயிர் போவது என்பது ஒரு அரசின் அலட்சியத்தால் தான் இருக்க முடியும். காவல்துறையின் அதிகார துஷ்பிரயோகத்தாலும் தான் நடக்க முடியும். அதை வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் பார்க்கணும், அதை சரி பண்ணணும். இல்லாட்டி இது நல்லதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
மேடம், சமூக ஆர்வலராக உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மேம். நீங்க தான் சொன்னீங்க நம்ம பண்பட்ட சமூகமாக இருக்கோம், நிறைய மாறி இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த டௌரி வரதட்சணை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முன்னொரு காலத்துல இருந்தது. அதனால நிறைய திருமணங்கள் வந்து தள்ளி போயிருக்கு, நடக்காம இருந்திருக்கு, நிறைய முதற்கண்ணிகள்லாம் இருந்திருக்காங்க. இப்போ கல்யாணமே வேண்டான்னு வாலண்டியரா சொல்ற பெண்கள் தான் ஜாஸ்தியா இருக்காங்க. இந்த மாதிரியான சமூகத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 100, 200, 300 சவரன் நகை கொடுத்து கல்யாணம் பண்ற அளவுக்கு வசதி படைத்தவங்களும் டௌரி கொடுத்துதான் கல்யாணம் பண்றாங்க. நல்லா படிச்ச சமூகம்னு சொல்றோம், 2 பேரும் படிச்சிருக்காங்க, 2 பேரும் ஐடில வேலை பாக்குறாங்க, இல்ல 2 பேரும் ஒரு பெரிய ஒரு சோசியலைஸ்டு பர்சன்ஸா இருக்காங்க. பட் ஸ்டில் எல்லா இடத்துலயுமே இந்த வரதட்சணை அப்படிங்கிறது பிக் பார்ட் வந்து பிளே பண்ணுது. இதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க? பணம் அப்படிங்கிறது மட்டும்தான் காரணமா, இல்ல அதை தாண்டி வேற ஏதேனும் காரணம் இருக்கா?
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி இல்ல, ஜாதி ஒழிச்சிட்டோம்னு உங்க சொல்றாங்கல்ல, அது மாதிரிதான் இந்த வரதட்சணை ஒழிப்பு. பெண்கள் முன்னேற்றம்னு சொல்றாங்கல்ல, அது இன்னும் நடக்கவே இல்லை. இந்த வரதட்சணை இந்த இறப்பு சாவுகளும் கொடுமைகளுமே உங்களுக்கு தெரியும், பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது அது வெளிச்சம் போட்டே காமிக்குது. வரதட்சணை என்பதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பல காலமாக வந்து இது வந்து ஆதி காலத்துல தோன்றதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து இந்து மதத்துல இருக்கு, ஆதி காலத்துல அதெல்லாம் கிடையாது. கிறிஸ்தவர்களிலும் இருக்கு, இஸ்லாமியர்களிலும் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. எல்லா சமூக மக்களிடமும் இந்த வரதட்சணை கொடுப்பது என்பது இருக்கிறது. வரதட்சணை என்ன சொல்வது, பெண்ணை கல்யாணம் பண்ணவங்க பெண்ணை கொடுக்கும் போது அந்த பெண்ணுக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்குறார்கள். அது வந்து நகை போட்டு அனுப்புறதோ சரி, இல்ல பொருட்கள் வாங்கி அது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் முதல் குற்றவாளிகளாக நான் சொல்வது அந்த பெண்ணின் பெற்றோர்களை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் என்ன பண்றாங்க, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொண்டு வராங்க சமுதாயத்திற்குள். நான் 1000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கேனா, அப்ப என் பொண்ணுக்கு இவ்வளவு செய்யறேன், நான் 100 கோடி ரூபாய் செய்யறேன், இது நான் செய்யறேன். அதற்கேற்ற மாதிரி அவர்கள் ஒரு ஆணை தேடுகிறார்கள். ஒரு மாப்பிள்ளையை தேடும் போது அந்த பையன் வந்து இதற்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. தன் பெண்ணுக்கு ஈக்குவலா, தன்னுடைய அந்த கௌரவத்திற்கும் தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கும் ஈக்குவலா தானே அவங்க மாப்பிள்ளை தேடுறாங்க. அவங்கள்ட்ட தேடிட்டு நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு இவங்க தான் சொல்றாங்க. அப்படி கொண்டு போய் கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அங்க அந்த சைடு இருக்கிற மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்னன்னா எதிர்பார்ப்புகள் அதிகரித்து கொண்டே போகிறது. ஒரு தடவை வாங்கிட்டாங்க 100 பவுன், அப்ப அவர்கிட்ட தான் நிறைய இருக்கு, இன்னும் வாங்குவோம் வாங்குவோம்னு அந்த எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போது அந்த பிரச்சனைகள் வந்து வரதட்சணை கொடுமையில போய் முடியுது. அந்த பெண்ணை வந்து பாடுபடுத்துவது ஆரம்பிக்கிறது. அதுக்காக பெண்கள் எதுவுமே கேட்காம இருக்காங்கன்னா பெண்களும் கேட்க தான் செய்யறாங்க. பெண்கள் வந்து தன் பெற்றோர்களே எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்காத பெண்களும் இல்லை, எல்லாத்தையும் செய்யறாங்க. இது என்னன்னா ஒரு வளர்ந்த சமுதாயமாக ஆன பிறகு நம்மிடம் ஏறும் காசு, பணம், சொத்தை வந்து அதற்கு வந்து என்ன மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறோம்னா, எனக்கு அப்புறம் நான் வந்து என்னோட பெண்ணுக்கு இதை கொடுக்குறேன், பையனுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த சமுதாயம் வழி வழியாக வருது இல்லையா? சொத்து வாரிசுகளாக மாறும்போது இந்த பிரச்சனை வருது. இதுவே நம்ம வந்து என்னதான் மேலை மாநிலங்களை, மேலை நாட்டு மாநில மக்களை வந்து நம்ம எவ்வளவு விமர்சனங்கள் செய்தாலும் இந்த ஒரு விஷயத்துல அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி சொத்து பத்தெல்லாம் யாரும் இன்ஹெரிட்டன்ஸ்ன்றது வேற, என் தந்தைக்கு அப்புறம் எனக்கு வரதுன்றது வேற. ஆனா அவர் உயிரோடு இருக்கும் போதே இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்கன்னு புடிங்கிறது வேற. அதை
டிமாண்ட் பண்ணி வாங்குறது.
பெண்களும் செய்கிறார்கள், மாப்பிள்ளை வீட்டார்களும் செய்கிறார்கள். ரெண்டு பக்கமுமே இது நடக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது சண்டையாக மாறுகிறது. அது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகுதுன்னா கொடுமைப்படுத்துற அளவுக்கு போயிடுது. இதுதான் உண்மை. சைக்காலஜிக்கலா பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை. இந்த வரதட்சணை சாவுகள் ஒரு விஷயத்த தெளிவா காமிக்குது. நம்மளுடைய கல்வி அறிவு நமக்கு எந்த விதமான, அதாவது பெண்களுக்கு நம்ம வந்து நாங்க கல்வி அறிவை கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்கல்ல, ஆனால் நகரத்தில் இருக்கும் பெண்களுக்கு என்னதான் கல்வி அறிவு வந்தாலும் அந்த தைரியமும் மனோதைரியம் கிடையாது. இதே வந்து கிராமங்களில் இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை என்பது ரொம்ப கம்மி. அது நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோலாம் இந்த வரதட்சணை பிரச்சனைகள் வராது. அவங்க இருக்கிறத வச்சு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இன்னொன்று, நம்மளுடைய கலாச்சாரம் என்பது நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம்னா, ஒவ்வொரு ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்குவாங்க, ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்குவாங்க. எதுக்காக குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா, சொத்து வந்து வெளியில போகக்கூடாதுன்றதுக்காக கல்யாணம். அப்ப அந்த வரதட்சணை பிரச்சனை வராது. மாமா மகன் சித்தப்பா மகன் போது அவங்களுக்குள்ளே கொடுத்து வாங்கிக்குவாங்க. இப்ப அதை விட்டு வெளியில வந்துட்டோம், நம்ம வெளியில போய் தேட ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது என்ன ஆகும்னா, அந்த ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது கூட அந்நிய ஆண்களை எடுக்கும்போது இந்த டீலிங் மாதிரி ஆயிடுது கல்யாணமே. நான் இவ்வளவு கொடுக்குறேன், நீ எவ்வளவு கொடுப்ப. நான் என்ன சொல்றேன், பெண் வீட்டாரை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்து மாப்பிள்ளை எடுக்கிறத விட்டுட்டு நல்ல பையனா எங்க வேணாலும் எடுக்க. அப்ப எங்க இருந்து வரதட்சணை வரும்? வராது இல்ல. ஆனா பெண் வீட்டாரின் எதிர்பார்ப்பு என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? இப்ப பெண்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. நான் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும், அவ்வளவு பெரிய வீடு இருக்கணும், அது இருக்கணும் அப்படின்னு நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்போடு நீங்கள் போகும்போது அவர்களும் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். இப்படிதான் மாத்தி மாத்தி எதிர்பார்ப்புகள் வரும்போது நடுவுல மாட்டிக்கிறாங்க. அங்க வந்து 1-2 பேர் வந்து சிக்கிடுறாங்க இந்த வரதட்சணை கொடுமைகள்ல. 1-2 பேருன்றதை விட நிறைய நம்ம சொல்ற மாதிரி வந்து வரதட்சணை இல்லாமல் எந்த திருமணமும் நடப்பதில்லை. ஆனால் இது என்னன்னா, எவ்வளவு நம்ம வரதட்சணை கொடுக்குறதுன்றது தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். சில பேருக்கு நகையோட நிப்பாட்டுவாங்க, சில பேருக்கு பொருட்களாக மாறும், சில பேருக்கு பணமாக மாறும், சில பேருக்கு காரா மாறும், சில பேருக்கு வீடா மாறும். அப்படி அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வரதட்சணை கொடுத்து கொண்டுதான் இன்னும் இருக்கிறார்கள். எங்கேயுமே இது மாறல, இதுதான் உண்மை. இவங்க எவ்வளவுதான் நாங்க இந்த மாதிரி சமூக நீதியை நிலைநாட்டிட்டோம், பெண்களுடைய உரிமையை காப்பாத்திட்டோம், நாங்க பெரிய ஆளாயிட்டோம்னா அதெல்லாம் பொய், வெளிவேஷம். எந்த இடத்துலையும் இந்த வரதட்சணை கொடுப்பது என்பது நிற்கவில்லை. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி இதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒத்த பைசா கூட வாங்காம நான் கல்யாணம் பண்ணேன்னு யாருமே சொல்ல முடியாது. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று வந்து நகரத்தில் வாழும் பெண்களின் மனோநிலை மிகவும் கோழையாக இருக்கிறார்கள். அதை விட்டு வெளியில வந்து தாங்கள் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு இல்லை.
இன்னொன்னு, திராவிட கட்சியினர் இவ்வளவு நாள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் சமீபத்தில் இறந்த அந்த ஒரு பெண்ணின் தந்தை என்ன சொல்றாரு? ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு என் பொண்ணு சொன்னதை நினைச்சு நான் பெருமையா நினைக்கிறேன்றாரு. நீங்க அப்புறம் என்னத்த பண்ணியிருக்கிறீங்க இங்க? அவர் அந்த மாதிரி சொல்றாருன்னா அப்ப நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு தானே ஆயிடுது. இவ்வளவு காலமுங்கள் நாங்கள் வந்து தமிழகத்தை மாற்றி அப்படியே கொண்டு போய் நாங்க அமெரிக்கா மாதிரி ஆக்கிட்டோம்னு சொல்றதே பொய்ன்னு தானே ஆயிடுது. இங்க என்ன, இது வந்து நம்ம ஆதி தமிழ் குடியிலோ தமிழர் வாழ்க்கையிலோ அந்த மாதிரி வாழ்வியல் முறையே கிடையாது. அந்த மாதிரி இந்த இந்த இப்ப இருக்கிற இந்த வாழ்வியல் முறையெல்லாம் இந்த திராவிட கட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற விஷயமா தான் நான் பாக்குறேன். அதற்கு முன்னாடி எல்லாம் இப்படி கிடையவே கிடையாது. நம்மளுடைய தர்மத்திலும் நம்மளுடைய வாழ்வியல் முறையிலும் இந்த வரதட்சணை கொடுக்கறது, வாங்குறது, இப்படி பண்றது, வரதட்சணை, அதாவது கணவன் என்னது வரதட்சணைக்காக கணவனை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு இறந்து போறது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லபடியாக வாழ்க்கையை இரண்டு பேரும் வாழணும்னு சொல்லிட்டு கொடுக்கறது தான் உண்டே தவிர மற்றபடி வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இன்னொன்று, மனமுறிவு என்பதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடந்திருக்கு அந்த காலங்கள்ல. வெடிக்காட்டி வாழலை அவங்க, வாழாம அடுத்து வேற ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்து ஆங்கிலேயர் காலம், முகலாயர் காலம், அதெல்லாம் அது பெரிய ஹிஸ்டரி வரலாறு, அதெல்லாம் விட்டுடும். ஆனால் திராவிட கட்சிகள் தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டு சொல்லும் அந்த பெண் உரிமை, பெண் முன்னேற்றம், பெண்களுக்கான முன்னேற்றம், சம உரிமையெல்லாம் உண்மையில் இந்த சமுதாயத்தில் இல்லை என்பது இந்த வரதட்சணை சாவுகள் கோடிட்டு காண்பிக்கின்றன. இதுல உண்மை, எல்லா ஸ்டேஷன்லயும் டௌரி கேசஸ் வந்து ஏகப்பட்டது ஃபைல் ஆகுது. சிலது பொய்யா கூட இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல மறுக்கல. நிறைய பெண்கள் பொய்யாக தங்கள் கணவன்மார்கள் மேல் வந்து அந்த மாதிரி கேஸ் கொடுக்குறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பல இடங்களில் இது உண்மையாக இருக்கிறது. பல தற்கொலைகளுக்கு பின்னாடி இந்த மாதிரியான கொடுமைகள் வந்து இருக்கு இருக்கு, இல்லைன்னு நாம சொல்றதுக்கு சொல்லவே முடியாது.
ஸ்ட்ராங் ரீசன் இருக்கு.
நிறைய ஆண்கள் பெண்களை தங்கள் வரதட்சணைன்னு சொல்றதை விட அவர்களுடைய பெற்றோர் வீட்டிலிருந்து பணத்தை வாங்கிட்டு வாங்கன்னு கொடுமைப்படுத்துற விஷயங்கள் நடக்கு. மனோரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்துகிறார்கள். இது இன்னமும் இருக்கு சமுதாயத்துல. இதை நீக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. ஆனா பெண்கள் வந்து இங்க ரொம்ப முன்னேறிட்டோம். அதற்கு காரணம் திராவிட கட்சிகள் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று அவர்கள் கூறிக்கொள்ளலாம்.
மேம் ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் எவ்வளவு விஷயங்கள், வரதட்சணை கொடுமை அது வந்து ஆதியில வந்தது கிடையாது. இப்போதான் எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக எதிர்பார்ப்புகள் ஒரு இடத்துல ஏமாற்றத்தை ஏற்படுத்துமே ஆனால் அது எந்த சிஸ்டமாக இருந்தாலும் நீங்க சொல்ற பெண்கள் முன்னேற்றம், பெண்ணியம் அதெல்லாம் தாண்டி ஏமாற்றங்கள் தான் இங்க நிறைய இடத்துல தற்கொலைகளுக்கு காரணமாக அமையுது, கொடுமைக்கு காரணமா அமையுது, சமுதாய சீர்கேடுக்கு காரணமா அமையுதுன்னு சொல்ற விஷயமாக இருக்கட்டும். அப்படி இல்ல அதை தாண்டி அதிமுகவை பார்த்து அதிமுக யாருக்கும் பயப்படலங்க, திமுக தான் பாஜகவை பார்த்து பயப்படுது. ஆமா, அதுதான் உண்மை. ஏன்னா இவங்க இவ்வளவு நாளா 4.5 வருஷமா அவங்கதான் ஆக்டிவ் எதிர்கட்சியா இருந்தாங்க. இன்றைக்கும் அவர்கள் ஏதாவது சொல்வாங்களேன்னா இவங்க அதிமுகவை துணைக்கு கூப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கட்டும். அதை தாண்டி நீங்க வந்து தவெக வந்து இன்று சோசியல் மீடியாக்களில் பலம் பெற்றிருப்பதுன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த இளைஞர்களும் இளைஞர் கூட்டமும் தான் காரணம். அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவா அப்டேட்டடா இருக்கிறனாலேயே உங்களுக்கு அவங்க சோசியல் மீடியால மட்டுமே வளர்ற மாதிரி இருக்கு. இந்த ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களா மாறினாதான் நாளைக்கு வாக்காளர்களா மாறுவாங்க. இந்த ரசிகர்கள் எல்லோருமே முன்னொரு காலத்துல ஏதோ ஒரு பார்ட்டிக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டு போட்டவங்க தான் அப்படிங்கிற ஒரு உண்மையையும் தொடர்ந்து நாம் பார்க்கும்போது இங்கு வந்து களம் சூடாக இருக்கு. எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள்னு ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்று ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பல கட்சிகள் குடும்ப சண்டைய ஒரு வெளியில கொண்டு வந்து வெளி ஸ்பேஸ்ல கொண்டு வந்து கட்சி சண்டையா மாற்றி பிளவுபட்டாங்கன்னா அது கண்டிப்பா பலவீனம் தான் அப்படிங்கிற உங்க கருத்தை இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் மேம். நன்றி, வணக்கம். Thank you ma'am.
நன்றிம்மா.